வணக்கம், Thoughts On Book சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் ஆனந்தவேல். இன்றைக்கி நம்ம கூட தன்னோட எண்ணங்களை ஷேர் பண்ணிக்கிற அந்த புக்கு தான் வந்துட்டு கிராமம் நகரம் மாநகரம். இதோட ஆசிரியருக்கு வந்துட்டு ஒரு அறிமுகமே தேவையில்லை. இதோட ஆசிரியர் வந்துட்டு நா. முத்துக்குமார். நம்ம எல்லோருக்கும் அவர் வந்துட்டு பாடலாசிரியராக தெரியும். ஏன் அப்படின்னா அவர் எழுதின பாடல்கள் ஒவ்வொன்றும் வந்துட்டு காலத்தால் நிலைச்சு நிற்கிற ஒரு காவியம் மாதிரி தான் எழுதியிருப்பார். ஒவ்வொரு பாடல் வரிகளும் நம்மளால் திரும்ப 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 கேட்டுக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். நம்மளோட வாழ்க்கையில் எங்கேயோ ஒரு இடத்துல அது நம்மளை கொண்டு போய் எங்கேயோ டச் பண்ணிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு கவிஞர் வந்துட்டு பாடல் வரிகள் மட்டும் இல்லாமல் கட்டுரைகள், சிறுகதைகள், கவிதை தொகுப்புகள் இந்த மாதிரி நிறைய எழுதியிருக்கார். அவரோட படைப்பான கிராமம் நகரம் மாநகரம் அதை தான் இன்றைக்கி நம்ம Thoughts On Book சேனலில் வந்துட்டு ரிவ்யூ பண்ண போகிறோம். இந்த புக் முழுக்க முழுக்க வந்து நா. முத்துக்குமாரோட குழந்தை பருவத்திலிருந்து அவரோட இளமை பருவம் வரைக்கும் கவர் பண்ணுற மாதிரி ஒரு கட்டுரையாக தான் அமைஞ்சிருக்குது இந்த புத்தகம். இது ஒவ்வொன்றும் வந்துட்டு மொத்தம் 23 கட்டுரைகள் இந்த புத்தகத்தில் இருக்குது. ரொம்ப எல்லாமே வந்துட்டு ஒரு சில பக்கங்கள் கொண்ட கட்டுரைகள் தான். இதில் வந்துட்டு அவர் 3 ஊரை கவர் பண்ணியிருப்பார். ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தோன்னா அவர் பிறந்த ஊரான கன்னிகாபுரம், அடுத்ததாக வந்து காஞ்சிபுரம், அடுத்தது அவரை வந்து வாழ வச்ச சென்னையை வந்துட்டும் கவர் பண்ணியிருப்பார். இந்த 3 இதுலையும் 3 விதமான மக்கள், 3 விதமான சூழ்நிலைகள், 3 விதமான மக்கள்களை எப்படி சந்திச்சார், அவருக்கு என்ன அனுபவம் ஏற்பட்டுச்சு, அவரை சுற்றி இருந்தவங்களுக்கு என்ன மாதிரி அனுபவங்கள்லாம் ஏற்பட்டுச்சு அப்படின்றதான் வந்துட்டு இந்த கட்டுரை தொகுப்போட ஒரு சாராம்சமே. நம்ம எல்லோருக்கும் வந்து காடுன்னா என்ன ஞாபகம் வரும்? பச்சை பசேல்னு இருக்கும், அங்கே யானை, சிங்கம், புலி எல்லாமே வாழ்ந்துக்கிட்டு இருக்கும். அதுவும் வந்துட்டு நம்ம இருக்கிற இடத்த விட்டுட்டு ரொம்ப தள்ளி வந்துட்டு ஒரு 10-20 கிலோமீட்டர் தள்ளி தான் வந்து அந்த மாதிரி இடங்கள்லாம் இருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். நம்ம இருக்க எல்லா இடமுமே வந்து காடுகளோட ஒரு மீட்சியாக தான் ஒவ்வொரு இடமும் உருவாகிட்டு இருக்குது. காடுகளை கொஞ்சமாக அழித்த இடம்னு பார்த்தோம் அப்படின்னா அது கிராமம், கொஞ்சம் அதிகமாக அழித்த இடம்னு பார்த்தோம்னா நகரம், இன்னும் அதிகமாக காடுகளே இல்லாமல் பண்ணி காங்கிரீட் காடாக மாற்றின இடம்தான் வந்து மாநகரம். இந்த 3 இடத்தோட தொகுப்பை வந்துட்டு நம்ம நா. முத்துக்குமார் அவர்கள் இந்த புக்கில் கொடுத்துருக்காங்க. இதில் ஒவ்வொரு இடத்துலையும் வந்துட்டு நாம் அனைவரும் காடுகளோட பிள்ளைகள், நாம் அனைவரும் காடுகளால் வளர்க்கப்பட்ட ஒரு மனிதர்கள் அப்படின்றத வந்துட்டு ஒவ்வொரு இடத்துலையும் நம்மளை வந்து யோசிக்க வச்சு சொல்லியிருக்காரு நா. முத்துக்குமார். இதில் வந்துட்டு ஒரு குழந்தை பருவத்தை மொதல் சாப்டராக வந்துட்டு அவர் விவரிப்பார். அது எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து கிராமத்தில் இருக்க குழந்தைகள் எல்லாருமே வந்துட்டு ஓடி ஆடி விளையாண்டுக்கிட்டு இருப்பாங்க. அதிலே வந்து கிராமத்தில் இருக்க பாட்டியோட சுருக்கு பையில் வந்துட்டு கடவுள் ஒளிஞ்சிட்டு இருக்கதா ஒரு கதை வந்து சின்ன வயசுலேயே இவருக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்களாம். ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பாட்டியோட சுருக்கு பை ஒவ்வொரு தடவையும் திறக்கும் போது வந்து அதில் வந்துட்டு விபூதி வாசனை அடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். அது சொல்லப்போனால் வந்துட்டு ஒவ்வொரு பாட்டிகளோட பைக்குள்ளேயே வந்துட்டு ஒரு திண்ணீர் பொட்டலம் எப்போவுமே இருக்கும். யாராவது எப்போ வந்து ஆசீர்வாதம் கேட்பாங்கன்னு தெரியாது. ஸோ அதனால் எப்போவுமே வச்சுருப்பாங்க. அதை எடுத்து எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அதை தான் வந்து இதில் குறிப்பிடுறாரு. இதில் நகரம் மாநகரம் அப்படின்னு பார்க்கும்போது அம்மாக்கள் வந்துட்டு அந்த பணத்தை எல்லாம் எங்கே வைக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது அஞ்சரை பெட்டி. அஞ்சரை பெட்டின்றது ஒவ்வொரு தானியமாக ஒளிச்சு வச்சுக்கிட்டு ஒவ்வொரு தானியமாக வச்சுக்கிட்டு இருக்க ஒரு சின்ன பெட்டி. அதுக்குள்ளே தான் அம்மாவோட பெரிய வங்கியே அதில் ஒளிஞ்சிருக்கும். அதில் எப்போ வந்துட்டு நமக்கு குடும்பத்துக்கு தேவையோ இல்லை வேறு யாருக்கோ தேவையோ அப்படின்னா வந்துட்டு அதில் வந்து பணம் கொடுத்து பணம் எடுத்து கொடுக்குறத விவரிச்சிருப்பார். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பண்ணோம்னா, கிராமத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னா விளையாடுற நேரம் போக தான் வந்து படிப்பு அப்படின்ற மாதிரி இருக்கும். அதில் வந்துட்டு எந்நேரமும் விளையாட்டு மட்டும்தான், விளையாடுறதுக்காக மட்டுமே ஒரு பிறந்த ஜீவன் மாதிரி எங்கே எங்கே அலைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. இதே இதை வந்துட்டு நகரத்தில் இருக்க ஒரு சின்ன பாப்பாட்ட வந்துட்டு வா வெளியில் போய் விளையாடலாம் அப்படின்ற மாதிரி கேட்குறோம் அப்படின்னா வந்துட்டு அந்த கம்பிகளுக்குள்ளேருந்து அந்த பாப்பா பார்த்துட்டு இல்லை எனக்கு ஸ்கூலில் ஹோம்ஒர்க் இருக்குது, மிஸ்ஸு திட்டுவாங்க அப்படின்னு சொல்லி அந்த கட்டுரை முடியும். அந்த கட்டுரை நமக்கு வாசிக்கும் போதே வந்துட்டு ஒரு நம்ம கிராமத்துக்கும் நகரத்துக்கும் நடுவுக்குள்ள எந்த இடத்துல மாட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற நம்மளால் ஈஸியாக புரிஞ்சிக்க முடியும். கிராமத்துலேயும் நகரத்துலேயும் வந்துட்டு பட்டம் விடுறதுக்கு வந்து நிறைய இடம் இருக்கும், நிறையா நேரமும் இருக்கும். எல்லாரும் பட்டத்தை விட்டுக்கிட்டு இருப்பாங்க. நம்ம ஜாலியாக வந்து ஒருத்தர் பட்டத்தை வந்து இன்னொருத்தர் அறுக்கிறது இந்த மாதிரி விளாண்டுக்கிட்டு இருப்போம். எல்லாருமே ஊர் கூடி விளாண்டுட்டு இருப்போம். ஆனால் இதுவே மாநகரம் அப்படின்னு பார்த்தோம்னா மாஞ்சாவை வந்துட்டு நம்ம பட்டத்தில் தடவி அதுக்கு ஒரு போட்டியாக நடத்தி அந்த பட்டத்தை அறுத்து அந்த பட்டம் நமக்கு கடைசியில் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஒவ்வொரு மின்கம்பத்துலேயும் ஒரு வாழருந்த ஒரு காத்தாடி வந்து தொங்கிட்டு தான் இருக்கும். இன்னமும் நம்மளால் அதை கவனிக்க முடியும். நம்ம மாநகரத்தில் மட்டுமே உரித்தான ஒரு விஷயமா இது இருக்கும். அடுத்தது வந்துட்டு காதல் வந்துட்டு ஒவ்வொரு நகரத்துலையும் ஒவ்வொரு இடத்துலையும் எப்படி உருவாகும் அப்படின்ற மாதிரி நா. முத்துக்குமார் அவர்கள் சொல்லியிருக்காரு. காதல் வந்துட்டு கிராமத்தில் வந்துட்டு காலையில் அதிகாலையில் தண்ணி பிடிக்கிற இடம், மரத்தடியில் உட்காந்து கிண்டல் கேலி பேசுறது, இந்த மாதிரி இடத்துல தான் வந்து காதல் வளரும். அதே நகரம்னு பார்க்க போனோம் அப்படின்னா வந்துட்டு நம்ம ஸ்கூலுக்கு போகிற இடம், ஸ்கூல் காலேஜோட வாசல்கள், இந்த மாதிரி இடத்துல நடக்கும். இதே மாநகரம் போகும்போது நம்ம எங்கெங்கெல்லாம் பார்க்குறோமோ அங்கே எல்லா இடத்துலையும் காதல் மலர்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் மாதிரியும். அது எப்படின்னு பார்த்தோம்னா பஸ்ஸில் போகும்போது ஒரு காதல், ட்ரெயினில் போகும்போது ஒரு காதல், பீச்சில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு காதல், இந்த மாதிரி காதல் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பரிணாமத்தில் இருந்தாலும் காதலோட அனுபவம் மட்டும் ஒவ்வொரு இடத்துக்கும் தனித்துவமாக இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த புக்கை நீங்கள் வாசிச்சீங்க அப்படின்னா அந்த தனித்துவத்தை இன்னும் நல்லாவே புரிஞ்சுக்க முடியும் உங்களால். இவர் வந்துட்டு பாடலாசிரியராக வர்றதுக்கு முன்னாடி அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கும்போது திருவல்லிக்கேணியில் ஒரு மேன்ஷனில் வந்து தங்கியிருக்காரு. அவர் கூட வந்துட்டு ஒரு சக நண்பர் தங்கியிருக்கார். ஊருக்கே போகாமல் 5 வருஷமாக இங்கே தங்கி சுற்றிக்கிட்டே இருப்பார். நம்ம வந்து டைரக்டர் ஆகிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்துட்டு ஏதோ ஒன்று மனசில் தோண்டி நம்ம ஊருக்கு போய் என்ன பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா ஒரு 3 வருடங்களுக்கு முன்னாடி அவங்க அம்மா இறந்துருப்பாங்க. இவரை எவ்வளவோ கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணி கிடைக்காதனால அவரை வந்துட்டு அவங்க அம்மாவை ஒரு யாருமே தெரியாத ஒரு ஆளாக வந்துட்டு தகனம் பண்ணி வேலையை முடிச்சிருப்பாங்க. அந்த நேரம் அவர் மொட்டை போட்டுட்டு நம்ம மேன்ஷனுக்கு வரும்போது நா. முத்துக்குமார் என்ன மொட்டை போட்டிருக்கீங்க என்ன ஏதுன்னு கேட்கும்போது இந்த கதையை சொல்லி அழுகுவார்.
இவ்வளோ வருஷமாக வந்துட்டு கூட வளர்த்த அம்மாவுக்கு நான் வந்துட்டு பெருமை சேர்க்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் வந்துட்டு நான் எதை ஆகணும்னு நினச்சிட்டு இருந்தேனோ அதை கடைசி வரைக்கும் நான் ஆகாமல் அவங்களையும் பார்க்க முடியாமல் போச்சு அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு ஊர் திரும்பி போகிறதா வந்து அந்த ஒரு கட்டுரை அமைஞ்சிருக்கும். இதில் நான் ஒரு லட்சியத்தோட லட்சிய பயணமாக வந்துட்டு ஊர்லேருந்து வர எல்லோருக்கும் நம்மளோட மாநகரம் எந்த மாதிரி வந்துட்டு வரவேற்பு கொடுக்குது, அவங்கள எப்படி வச்சுக்குது அப்படின்றத வந்து சொல்லாமல் சொல்லியிருக்காரு நா.முத்துக்குமார். நமக்கு வந்துட்டு கார்பரேஷனில் ரோடை வந்துட்டு இங்கேயும் அங்கேயும் போகும், ஏதோ ஒரு ரோட்டில் போனால் எங்கேயோ போகலாம், எல்லா ரோடுமே தார் ரோடாக இருக்கும், எல்லா ரோடுக்குமே வந்து பயணம் போகும், ஒரு வீட்டுக்கு முன்னாடி போகும் அப்படின்ற மாதிரி நம்ம நினச்சிருப்போம். இதே வந்துட்டு நகரத்தில் பார்க்க போனோம் அப்படின்னா ஒரு தார் ரோடுக்கு பதிலாக வந்துட்டு நம்மளோட மண் பாதை மாதிரி போய்கிட்டு இருக்கும். ஆனால் இதுவே கிராமத்தில் பார்க்க போனோம் அப்படின்னா ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு மெயின் ரோடு போகுது அப்படின்னா ஒரு ஒத்தையடி பாதை போகும். அந்த ஒத்தையடி பாதைக்குள்ளே போனோம் அப்படின்னா நமக்கே ஆச்சரியப்படுற மாதிரி நிறையா இடத்துக்குள்ளே கொண்டு போகும். கிணறுக்கு கொண்டு போகலாம், இல்லை வந்துட்டு ஒரு பொட்டை காட்டுக்கு கொண்டு போகலாம், ஒரு வீட்டுக்கு கொண்டு போகலாம், இல்லையே வந்துட்டு ஒரு தோட்டத்துக்கு கூட கொண்டு போகலாம். ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி நம்மளோட இடத்துக்கு கொண்டு போகும் அப்படின்றத விவரித்து எழுதியிருப்பார். நமக்கே இதை வந்துட்டு ஒரு ஆச்சரியமாக கூட இருக்கலாம். நம்ம எல்லோரும் வந்து ரோடை பார்த்துருப்போம், ரோடு அங்கங்கே கொண்டு போய் சேர்க்கும். ஆனால் ஒத்தையடி பாதையும் வந்துட்டு ஒரு நமக்கு ஒரு மீள முடியாத ஒரு நினைவுகளை கொடுக்கும் அப்படின்றத நா.முத்துக்குமார் விவரிச்சிருப்பார். ஏன் அப்படின்னா அவர் இருந்த கிராமமும் சரி, நான் இருந்த நகரமும் சரி, அதுக்கடுத்து வாழ்ந்து வந்த மாநகரமும் சரி, அவர் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு மோல் பண்ணி தான் இருந்திருக்கு. அதுதான் அவரோட பாடல் வரிகளாகவும் அவர் வந்துட்டு வெளிப்படுத்தினதுக்கான காரணமாகவும் இருக்குது. அவர் ரோடை மட்டும் பற்றி வர்ணிக்கலை, அந்த ரோட்டு மேலே இருக்க வீட்டை பற்றி வர்ணிச்சிருக்கார். அவர் கிராமத்தில் இருக்கும்போது வந்துட்டு ஒவ்வொரு வருடமும் புதுசு புதுசான வீட்டில் இருந்ததாக சொல்லியிருக்காரு. எப்படி அப்படின்னா வந்துட்டு ஒவ்வொரு வருஷமும் நம்மளோட கூரை இருக்குல்ல, ஓலைக்கூடையை வந்துட்டு பனங்கூரை, அதை வச்சு தான் வந்துட்டு கூரை வந்து வேஞ்சிருப்பாங்க. அதை ஒவ்வொரு வருடமும் மாற்றும் போதும் ஒவ்வொரு வருடமும் வீடை வந்து புதுப்பிச்சு புதுப்பிச்சு கட்டிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். இதுவே வந்து நகரத்தில், அதாவது காஞ்சிபுரத்தில் அவர் இருக்கும்போது வந்துட்டு இன்னும் கொஞ்சம் வந்துட்டு பெருசான மாதிரி ஓடுகள் போட்ட வீட்டில் இருந்திருப்பார். அந்த ஓடுகள் என்ன ஆகும் அப்படின்னா பகலில் அதோட உஷ்ணத்தை எல்லாத்தையுமே வாங்கிக்கிட்டு இரவில் அது எல்லாமே கீழே வந்துட்டு நம்மளோட தேள் மாதிரி கொத்திக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும் அப்படின்ற விவரிச்சிருப்பார். இதுவே மாநகரம் அப்படின்னு போனோம் அப்படின்னா எந்த ஒரு கூரையும் பார்க்க முடியாது, எல்லாமே காங்கிரீட் காடுகளுக்கு கீழே ஒரு வித்தியாசமான வாழ்க்கையை நம்மளால் அங்கே வாழ முடியும். அதுவும் பால்கனியோட நம்மளோட உயரத்துலேருந்து ஒரு வாழ்க்கையை நம்மளால் வாழ முடியும் அப்படின்றத எடுத்து வச்சிருப்பார். இதில் இருக்க ஒவ்வொரு கதையையும் அனுபவித்து எழுதுனா மட்டும்தான் இந்த கதையை நம்மளால் புரிஞ்சுக்கவும் முடியும். இதை நீங்கள் வாசித்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் கிராமம், நகரம், மாநகரத்தோட வாழ்க்கையை உங்களால் ஈஸியாக ரிலேட் பண்ணிக்கவும் முடியும். இதில் வீட்டில் இருந்த கதையை மட்டும் சொல்லாமல் கிராமத்தில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான தகவலும் சொல்லியிருப்பார். என்ன அப்படின்னா கிராமத்துக்குள்ள எப்போவுமே வந்துட்டு ஒரு கதாநாயகி அப்படின்ற மாதிரி யாராவது ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்கள தான் வந்துட்டு இந்த கிராமத்தில் இருக்க விடலை பசங்க, சின்ன பசங்க எல்லோரும் வந்து சைட் அடிச்சுட்டு இருப்பாங்க. எல்லோரும் அவங்க பின்னாடி சுற்றிட்டு இருப்பாங்க. எங்கே போனாலும் வந்துட்டு ஒரு பெரிய ஃபேன்ஸ் கூட்டம் மாதிரி எல்லாருமே போய்கிட்டே இருப்பாங்க. அந்த பொண்ணுக்கு வந்துட்டு ஒரு பெரிய கர்வம் இருக்கும், நம்ம தான் வந்துட்டு இந்த ஏரியாவிலே அழகு, நம்மளை மிஞ்ச யாருமே இல்லை அப்படின்ற மாதிரி. அதே பொண்ணு நம்ம வந்துட்டு மாநகரத்தில் காலேஜுக்கு படிக்க போகிறாங்க அப்படின்னா அப்படியே உல்டாவாக இருக்கும். அங்கே வந்துட்டு இருக்கிறதுலேயே வந்துட்டு நம்மளை பார்க்காத ஒரு பெரிய கூட்டமே வந்துட்டு மாநகரத்தில் இருக்குன்னு அந்த பொண்ணுக்கு தெரிய வரும்போது கண்ணாடியை பார்க்குறதுக்கே அந்த பொண்ணுக்கு வெட்கம் வரும். ஒரு பெரிய வந்துட்டு நம்ம கர்வமே வந்து உடஞ்சி போயிடும் அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு கர்வத்தை உடைக்கிற ஒரு பெரிய டூலாக வந்துட்டு மாநகரம் இருக்குது அப்படின்ற விவரிச்சிருப்பார். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு அவங்கவுங்களோட வேலையை பார்க்குறதுக்கே வந்துட்டு நேரம் போதில் இதில் வந்துட்டு யார் அழகாக இருக்கா, யாரை பின்னாடி யார் இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு போகணுமா, இல்லை அப்படின்னா இன்னமும் அழகான பெண்கள் நிறையாவே அங்கே இருக்காங்க அப்படின்ற ஒரு இவங்களை யார் பார்ப்பாங்க அப்படின்ற கர்வத்தை உடைக்கிற ஒரு டூலாக மாநகரம் இருக்குன்றதையும் வந்துட்டு நா. முத்துக்குமார் சொல்லியிருப்பார். நா. முத்துக்குமார் வந்து கவிதை எழுத ஆரம்பித்தோடனே ஒரு வீடு எடுத்து தங்கியிருக்கார். அவர் கவிதையெல்லாம் எழுதி ஒவ்வொரு இரவுலையும் லேட்டாக தான் வந்து படுத்திருப்பார். அதிகாலையில் 5 மணிக்கு வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு எங்களோட கவிதையை படிச்சுட்டு எனக்கு முன்னுரை எழுதி கொடுங்க, எனக்கு வந்து டைரக்டர் சான்ஸ் வாங்கி கொடுங்க, இல்லை பாடலாசிரியர் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் அவர் வீட்டு கதவை தட்டாத ஆட்களே இருக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். அந்த மாதிரி ஒரு தடவை வந்துட்டு ஒரு பையன் வந்துட்டு ஒரு சின்ன பையன் வந்துட்டு நம்ம நா. முத்துக்குமாரோட கதவை தட்டுறான். அவரும் எரிச்சலோட வந்து கதவை திறக்கிறாரு. அப்போ தான் வந்துட்டு இந்த மாதிரி நான் வந்துட்டு ஒரு கட்டுரைக்கு தொகுப்பு எழுதியிருக்கேன், அதை நீங்கள் வாசித்து பார்த்து எனக்கு ஒரு முன்னுரை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்குறேன். அப்போ நான் அப்பா வந்துட்டு அவனை ஏற இறங்க பார்த்துட்டு நானும் இதே வயசில் தானே இந்த ஊருக்கும் வந்துட்டு இதே மாதிரி அலைஞ்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை புத்தகத்தை வாங்கிட்டு உன்னை நான் படிச்சுட்டு ஒரு வாரத்தை கழிச்சு வா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. அவரோட கவிதையிலையும் ரொம்பவே ஈர்க்கப்படுறாரு. அவனும் வந்துட்டு ஒரு வாரம் கழிச்சு வரான். எப்படி இந்த மாதிரி கவிதையெல்லாம் எழுதுறீங்க? அதுலேயே வந்து ஒரு மாட்டை பற்றின ஒரு கவிதை எழுதியிருக்கும். அந்த மாட்டோட கவிதை வந்துட்டு ரொம்பவுமே சுவாரஸ்யமாக இருக்கும். அதை எப்படி எழுத முடிஞ்சிச்சு அப்படின்னு கேட்கும்போது, என்கிட்ட மாடு இருக்குது, அதை வச்சு தான் நான் எழுதினேன் அப்படின்னு சொல்லவும், உங்களால் இன்னமும் நல்லாவே எழுத முடியும் அப்படின்னு சொல்லி என்கரேஜ் பண்ணி அனுப்புகிறார். அதுக்கு அடுத்த ஒரு மாதத்துலேயே வந்துட்டு அது ஒரு புக்காக போட்டுட்டு நீங்கள் தான் அதை வந்து வெளியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரம்மாண்டமான ஒரு புத்தக இதையே வந்து அச்சடித்து கொண்டு வந்து கொடுக்குறான். அதுக்கு என்ன பண்ணுற அப்படின்னு கேட்கும்போது, என்கிட்ட இருந்த மாட்டில் ரெண்டை விற்றுட்டேன், நான் புக்கை போட்டுட்டேன் அப்படின்னா, அதுக்கு விழா எடுக்க போகிறேன், அதுக்கு நீங்கள் தான் வந்து கலந்துக்கணும் ஒற்றை காலில் நின்று அந்த விழாவையும் கலந்துக்க வைக்கிறான். அதுக்கு வந்து போய் பார்க்குறாரு நா. முத்துக்குமார். மிகப்பெரிய பிரம்மாண்டமாக வந்துட்டு ஒரு புத்தக வெளியீடே வந்துட்டு மிகப்பெரிய ஒரு திருவிழா மாதிரி அந்த ஊரில் நடந்தது. அப்போ தான் வந்துட்டு எல்லாம் திருவிழாலாம் முடிஞ்சிட்டு கேட்கும்போது, இந்த திருவிழாக்கு இந்த விழாக்கு என்ன பண்ண அப்படிங்க, என்கிட்ட இன்னும் 2 மாடை விற்றுட்டேன் அப்படின்னு சொல்லவும் நாமுத்துக்குமாருக்கு என்ன சொல்கிறது அப்படின்றது, அதாவது சாப்பிட்றதுக்கு இருந்த ஒரு ஜீவனையே விற்று இவ்வளோ பெரிய இது செய்யணுமா அப்படின்ற மாதிரி எண்ணமும் அவருக்கு தோணும். அதையும் வந்துட்டு இந்த புத்தகத்தில் வெளியிட்டிருப்பார். நா. முத்துக்குமார் இளமை பருவத்தில் வந்துட்டு கம்யூனிஸ்ட் சிந்தனையில் வந்து மிகப்பெரிய ஒரு ஈடுபாடு கொண்டிருப்பார். அந்த ஈடுபாடுனால வந்துட்டு எப்போவுமே வந்துட்டு அவர் பஸ் ஏறுறதுக்காக பஸ் ஸ்டாப்பில் நிற்கும் போது அங்கே வந்து தோழர் லெனின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழக்கடை வச்சுக்கிட்டு இருக்க ஒரு ஆள் இருப்பார். அவர் கடைக்கு யார் போனாலும் சரி, தோழர் டீ சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரி அங்கே இருக்க எல்லோரையும் வந்துட்டு வாங்க டீ சாப்பிடுங்க, வாங்க டீ சாப்பிடுங்க அப்படின்னு கனிவாக வந்துட்டு அங்கே இருக்க எல்லோரும் வாங்க வாங்கன்னு சொல்லி அழைக்கிறது தான் அவரோட எண்ணமே. இந்த மாதிரி ஒரு நேரம் வந்துட்டு அவரோட புத்தக பையன் வந்து அந்த பஸ்ஸில் அந்த பழக்கடை பக்கத்தில் வந்துட்டு வச்சுட்டு போயிடுறாரு.
தெரியாமல் போய் பஸ் ஏறி வீட்டுக்கு போயிறார். அந்த புத்தக பையை வந்துட்டு அடையாளம் கண்டுபிடிச்சி அந்த அட்ரஸையும் தேடி வந்துட்டு நம்ம இந்த தோழர் லெனின் வந்துட்டு நா. முத்துக்குமாரோட வீட்டில் கொடுக்குறாங்க. அதுலேருந்து அவரோட நட்பு தொடருது. இந்த மாதிரி நட்பு தொடர்ந்து போய்கிட்டு இருக்கும்போது வந்துட்டு நா. முத்துக்குமார் மாறலாகி அங்கே சென்னை போயிடுறாரு. அந்த மாதிரி ஒரு சமயத்தில் திரும்ப அந்த ஊருக்கு வரும்போது இங்கேருந்து பழக்கடையை காணாமே அப்படின்னு அங்கே இருக்க விசாரித்து கேட்கும்போது அவர் வீட்டுக்கு போய் பார்க்குறாரு. அப்போ தான் தெரியுது, இந்த தோழர் வந்துட்டு நம்ம பழக்கடை நொடிஞ்சு போய் வீட்டில் வந்துட்டு ஒரு ஆட்டோ ஓடிக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி தெரிஞ்சு. அடுத்து கொஞ்ச நாள் கழியுது. அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னொருத்தவர் மூலமாக தெரிய வருது, இந்த மாதிரி வந்து தோழர் லெனின் வந்துட்டு நம்ம ரொம்ப உடம்பு முடியாமல் வந்து இறந்து போயிடுறாரு அப்படின்ற மாதிரி. எல்லோருக்கும் அனுசரணையாக இருந்து வாங்க தோழர் டீ சாப்பிடலாம் அப்படின்னு எல்லோரையும் அழைச்சவருக்கு ஒரு நம்மளால் இறுதி அஞ்சலி செலுத்த முடியலையே அப்படின்ற மாதிரி எண்ணமும் வந்துட்டு நா. முத்துக்குமார் ஏற்படுது. அதோட எண்ணத்தையும் அவர் வந்துட்டு இந்த புத்தகத்தில் விவரிச்சிருக்காரு. இது என்ன அப்படின்னா வந்துட்டு அவரோட ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் அவர் சந்தித்த நபர்கள், அவர் கையாண்ட விதங்கள் எல்லாத்தையும் வந்துட்டு எழுதியிருப்பார். இதில் முக்கியமான சுவாரஸ்யமான என்ன அப்படின்னா அவரோட முதல் ஃப்ளைட் பயணத்தை எழுதியிருப்பார். அதை யார் கூட அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு நமக்கு எல்லோருக்கும் தெரிஞ்ச செல்வராகவன் கூடவும் யுவன் சங்கர் ராஜா கூடவும் அவர் வந்துட்டு ஒரு முதல் பயணத்தை மேற்கொண்டார். அந்த நேரம்தான் வந்துட்டு நம்ம எனக்கு மிகப்பெரிய ஃபேவரட், உங்களுக்கும் மிகப்பெரிய ஃபேவரட்டான ஒரு பாட்டை வந்து அதில் தான் கம்போஸ் பண்ணுறாங்க. 7G rainbow காலனியில் வர பாட்டு அது. நினைத்து நினைத்து பார்த்து நெருங்கி வரும் கணமே அப்படின்ற ஒரு பாட்டு வரும்ல, அந்த பாட்டையே அந்த ஃப்ளைட்டில் தான் வந்துட்டு அதோட ஒரு இதை கம்போசிஷன் எழுதுறான். அந்த ஃப்ளைட்லேயே அதுக்கான ஒரு மெட்டையும் போட்டு யுவன் சங்கர் ராஜா அது கொடுக்குறாங்க. அதோட முதல் ஃப்ளைட் பயணத்திலே வந்துட்டு ஒரு சோக கீதத்தை தான் வந்துட்டு நா. முத்துக்குமார் வந்து எழுதியிருக்காங்க. ஆனால் சோக கீதம்ன்றதை விட அந்த சுச்சுவேஷனுக்கு எவ்வளோ ஆப்டாக அமைஞ்சிச்சு அப்படின்றத 7G பார்த்த எல்லோருக்குமே தெரியும். இந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு பாலிய பொக்கிஷத்தையே வந்துட்டு நா. முத்துக்குமார் அவர்கள் கொடுத்துருக்காரு. பாலியத்திலிருந்து அவரோட இளமை பருவம் வரைக்குமே ஒரு மிகப்பெரிய பொக்கிஷத்தை இதில் கொடுத்துருக்காரு. இதை நீங்கள் கண்டிப்பாக படித்து பாருங்கள். மிக மிக சின்ன புக் தான், வெறும் 130 பக்கம் தான் இதோட. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட மேலான கருத்துக்களை வந்து கமெண்ட்ஸில் தெரிவிங்க. அடுத்தடுத்த புக்காக வந்துட்டு நம்ம எதை தெரிஞ்சுக்கலாம், உங்களோட இளமை கால நினைவுகள் எல்லோரும் இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். அதையும் மக்கள் எல்லோரும் தெரிஞ்சுக்கட்டும். இன்னும் என்னென்னலாம் வந்துட்டு இளமையில் நடந்துச்சு அப்படின்றது மக்கள் தெரிஞ்சுக்கட்டும். பண வண்டி ஓட்டுனது, சுடுகொட்டையை வச்சு தேய்ச்சது, இந்த மாதிரி எவ்வளவோ வந்துட்டு நம்ம இளமையில் தெரிஞ்சிருக்கலாம். அதே மாதிரி வந்துட்டு முதல் படம் பார்த்தது, நகரத்தில் வந்துட்டு முதல் மெட்ரோவில் ஏறினது, இப்போது சமீப காலம் பார்த்தோம் அப்படின்னா அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு நினைவாக இருக்கும். அதையும் ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் நம்ம வந்துட்டு இளமைக்கு திரும்பி வந்துட்டு நம்மளோட பழைய நினைவுகளை வந்து நினைவு கூறுவோம். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.